Community otherwise in your home you have to make a food and you have to this you have to using this you have to make a waste out of waste. So I'm going to keep it. So now we are working in YouTube, so you are having a, uh, nice opportunity to use it. Otherwise you have to put this in the dustbin. யூடியூப்பில் வேலை பார்க்குறது அந்த தூர போடுறதில் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறது அல்லது வீட்டில் தூர தான் பண்ணணும். So I'm working in YouTube, so you have a uh, opportunity to use it. This waste you have to waste, otherwise you have to going to put it everything in the dustbin. யூடியூப்பில் வேலை பார்க்க போய் தான் தூர போடுறதே யூஸ் பண்ண முடியாது அல்லது தூர தான் என்ன. God is so great to make it. So you see this uh, how God is making one this slanting slanting adjustment like this you have to adjust. வந்து ஒன்றுனா ஈஸியாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். ஒரு பிள்ளைன்னா சொத்தப்புறம் ஆளும், ரெண்டுன்னா பாதி தான் சமப்படுத்தி இருக்கணும். பாருங்கள், அதை உடச்சிருக்காது, அப்படி தான் இருக்கும். நத்திங் is there. ஒன்றும் இல்லைன்னா த்ரோ பண்ணணும். The ஸ்கொயராக and you have to throw it. See how God is making, you know, to you have to adjust. And the big it is a rich people, they have to occupy more money rather than small. It's a destiny. Even Sharjah, Atlanta, Saravana, Konnan, five crore, enjoy their property, not doing, not done any work. மயிலுக்கு வாழ்ந்தாயா, களையை பறித்தாளா, களையை வெட்டுவானே, மானங்கட்டவனே, உனக்கு ஏன் ஐந்து கோடி நாங்கள் கொடுக்க வேண்டும்? நீ தின்னுட்டு நாசமாக போ. அக்கா தங்கச்சிக்கு எச்சு கேட்டு காக்கா வரட்டோம்னாக்கா நீ தின்னுட்டு சாவு. அமெரிக்காவில் லார்வா வரும், லார்வாவா லாவாவா, அதில் போ. அந்த வெள்ளத்தில் போனாங்களா, வெள்ளத்தில் போகிறானுங்க, எச்சு கேட்டு காக்கா வரட்டோம்ட்டுங்க. அப்போ இவன் சொத்தை தின்னப்போ நாசமாக போய். Yes, eaten five crore dare property not helping sister uncle pay mother only has help. பைசா தின்னுட்டு இந்த அமெரிக்காவில் இது வரும், பொங்கும் கடல், வயிறு எரிஞ்சாங்கனாக்கா அந்த கீழேருந்து லாவா வரும், பொத்துக்கிட்டு அதில் போ, சொத்தோட வச்சுட்டு போ. வெள்ளத்தில் வந்து நாய் கூட காப்பாற்ற முடியலை. அதே போல் அக்கா தங்கச்சி எல்லாம் தீவனம் தின்னுட்டு ஒரு எச்சு கேட்டு காக்காரணும், என் பிள்ளை தான் எனக்கு சாப்பாடு போடுது. அட்லாண்டா சார்ஜாவில் இருக்கும், ஐம்பது லட்சம் வாங்கினா மாதம். அங்கே பத்து கோடி, இங்கே பத்து கோடி, சாவையில் என்ன கோடி, ஒரு கோடி அவனுக்கு கிடைக்கலையான்னு தெரியும். சாவையில் ஒரு கோடி துண்டு கூட கிடைக்காது அவனுக்கு. அக்கா தங்கச்சி வயிற்று அரிச்சா கிடைக்கும்.
அஞ்சு பைசா ஒரு கஷ்டப்படுறதா உதவ இருக்கான், நாசமாக போகிறான். போ அங்கே போ. அந்த बदुआ रहते मेरा पाँच करोड़ का मेरे अटलर चर्च पचास लाख रहते मदद नहीं करते हलकट लोग नहीं करते. ये पाँच करोड़ के मम्मी डैडी के चुरले आका भाई मैं इतना कष्ट में रहता, मदद नहीं करता. वो सत्यानाश होना चाहिए. अमेरिका में जो तो वो पूरा जल के जाएगा ऐसा. இப்படி தான் ஒருத்தர் வயிறு எரிச்சல் அப்படி வந்து தீயாக வச்சு வெள்ளமாக போகுது. Kerala kill the two faster father first. கேரளாவில் அப்படி தான் ரெண்டு ஃபாதரை வந்து வெட்டி கொன்னுட்டாங்களா. அதான் இப்படி ரத்தமாக பொங்கிச்சு அங்கே வெள்ளமாக பொங்குது. அது வெள்ளம் आया इसके लिए रहता है ऐसा ही चार रहता पचास लाख तो पाँच करोड़ मम्मी डैडी का चुरा ले हलकट छुपा के. मैं मेरे सिस्टर है तो बहुत छोटा सिस्टर बहुत तकलीफ है, वो मदद नहीं करता उसको पूरा ऐसा हमारा बदुआ लाएंगे. मेरा छोटे सिस्टर को तो सत्यानाश होना चाहिए हलकट और पूरा कमी जो उसको पूरा जाना मतलब उसका प्रॉपर्टी हलकट ऐसे दस बदुआ दे.